அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு ஒரு ஆபத் பாந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு மூலிகை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சீந்தில். எனவே இந்த பதிவில் சீந்தில் கொடியை பொடியாக எப்படி பயன்படுத்துவது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம், அதை எப்படி வாங்கி கொள்வது அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். எனவே சர்க்கரை வியாதி ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள், இன்சுலின் போட்டுட்டு இருக்கிறவங்க, இவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு இயற்கை மருத்துவ பதிவாக இது இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சீந்தில் கொடி அப்படிங்கிறது இயற்கையாக வேலி ஓரங்களில் மரத்தின் மீது படர்ந்து கொடியாக வளரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மூலிகை. இந்த சீந்தில் அப்படிங்கிறது சித்தாயுர்வேத மருத்துவத்தில் காலங்காலமாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு மருத்துவ தாவரம். இந்த சீந்திலிருந்து எடுக்கக்கூடிய சர்க்கரை தான் நம்ம சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்கிறோம். இது நிறைய வகையான மருந்துகளில் கூட கூட்டு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. இதில் குறிப்பாக சர்க்கரை வியாதியை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான, அதாவது உங்களுடைய சர்க்கரை ரத்த சர்க்கரை அளவு என்ன இருக்கோ அதிலிருந்து நல்ல கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஆன்டி கிளைசிமிக் இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே நம்ம இன்சுலின் வெளியிலிருந்து செயற்கையான இன்சுலின் போட்டுட்டு இருந்தாலும் கூட இந்த சீந்தில் பொடியை சரியான விதத்தில் கரெக்டான கால அளவு பயன்படுத்திட்டு வந்தோம்னா நாளடைவில் நீங்கள் போடக்கூடிய இன்சுலின் அளவு குறையும், சர்க்கரையின் அளவும் குறையும். முறையான உணவு பத்தியத்தோடு கூட சீந்தில் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இன்சுலின் ஊசியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த மாதிரி நிறைய பேர் பயன்பெற்று இருக்கிறார்கள். இப்போ சீந்தில் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னா, சீந்தில் இரண்டு வகைகள் கிடைக்கின்றது. ஒன்று, நாமளே சீந்தில் கொடியை தேடி, நான் சீந்தில் கொடியினுடைய படம் நான் காட்டுறேன், இது வேலி ஓரங்களில் முளைத்திருக்கும், இதை தேடி அடையாளம் கண்டு நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். ரெண்டாவது, சீந்தில் பொடியாக, சீந்தில் சூர்ணமாக சித்தாயுர்வேத மருந்து கடைகளில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்தாயுர்வேத டாக்டர் கிட்ட நீங்கள் கேட்டும் வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். சீந்தில் கொடியாக பயன்படுத்தும் பொழுது நீங்களே எடுக்கிறீங்க அப்படின்னா சீந்தில் கொடி எடுத்து அந்த தண்டு பகுதி, பொதுவாக இலை நம்ம மூலிகையில் பயன்படுத்துவோம், இதில் சீந்தில் தண்டு பயன்படுத்தணும். அந்த சீந்தில் தண்டு எடுத்து மேல் தோல் நீக்கிட்டு உள்ள இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நிழலில் நன்றாக உலர்த்த வேண்டும். நல்லா கட்டை உடைச்சா உடையிற அளவுக்கு உலர்த்தினதுக்கு அப்புறமா அப்படியே அரைச்சிட்டு அம்மியிலேயே மிக்சிலேயோ அரைச்சி சலித்து ஒரு பாட்டிலில் காற்று போகாமல் வைத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு முறை இது செஞ்சோம்னாலே டூ டு த்ரீ மந்த்ஸ் இதை கண்டினியூவாக பயன்படுத்த முடியும். இது கெட்டு போகிறதோ பூச்சி வரதோ எதுவும் வராது, நல்லா காய வச்சிட்டோம் அப்படின்னா. அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டீஸ்பூனில், அதாவது ஐந்து கிராம் அளவிற்கு காலை இரவு உணவுக்கு முன் பால் அல்லது வெந்நீரில் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். சில நபர்களுக்கு இந்த சீந்தில் பொடி அப்படியே எடுத்துக்கும் போது வயிறு உபாதைகள் ஏற்பட்டால், ஏற்கனவே வயிறு பிரச்சனை எனக்கு இருக்குது, இந்த மாதிரி ராவாக எடுத்தோம் அப்படின்னா எனக்கு வந்து இந்த கோலிக்கி பெயின் அப்படிங்கிற வயிற்று வலி வருது அப்படின்னா அவர்கள் மட்டும் சீந்தில் கஷாயமாக எடுத்துக்கலாம். இதே பொடியை ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த குடிநீராக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
சீந்தில் சூரணமாக நம்ம சித்த மருத்துவ கடையில் இன்னும் ஒரு சில கூட்டு மருந்துகளோட சேர்ந்து சூரணமாக செய்யப்படுகின்றது. அது கிட்டத்தட்ட ரொம்ப காமனான மருந்து அப்படிங்கிறதுனால எல்லா சித்த ஆயுர்வேத மருந்து கடையிலும் இது கிடைக்குது. சூரணமாக வாங்கி பயன்படுத்தலாம். சூரணமாக எடுக்கும் பொழுதும் அரை டீஸ்பூன் அளவிற்கு இரண்டு மற்றும் மூன்று வேளை அளவிற்கு கூட உணவுக்கு முன் பயன்படுத்தி வரலாம். இந்த சீந்தில் சூரணத்தில் இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா வெப்பம் அகற்றி, ரெண்டாவது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் அகற்றியாக செயல்படுது. சீந்தில் சூரணம் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் அதிகப்படியான சிறுநீர் போக்கு ஏற்படும். அது நல்லது தான், உடலில் சர்க்கரை வெளியேறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. உட்கொள்ளக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய அதீதமான கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம்னா அதை அது அப்சார்ப் ஆகிறத தடுக்கக்கூடிய ஒரு அருமையான பொருளாக சீந்தில் பயன்படுகின்றது. சீந்தில தொடர்ச்சியாக பயன்படுத்தினா இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகமாகுது. நம்ம இயற்கையாக நம்ம உடம்புல இன்சுலின் சுரக்குது. நிறைய நேரங்களில் இந்த இன்சுலின் ப்ராப்பராக குளுக்கோஸ் கூட அட்டாச் ஆகிறதுல பிரச்சனை ஏற்படுது நடுத்தர வயசுக்கு அப்புறம். சீந்தில் சரியாக பயன்படுத்திட்டு வரவங்களுக்கு இந்த இன்சுலின் அட்டாச்மெண்ட் அல்லது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி கூடுறதுனால இயற்கையாக உங்கள் ரத்த சர்க்கரையின் அளவு குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி பயன்படுத்துறதுன்னா, நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனில் அலோபதியில் மாத்திரை போட்டுக்கிறீங்க, சர்க்கரைக்கு அல்லது இன்சுலின் போட்டுக்கிறீங்கன்னா எடுத்த உடனே மருந்துகள் நிறுத்தாமல் கூட சீந்தில் பயன்படுத்துங்க. ஒரு மாத காலம் எடுத்ததுக்கு பிறகு மீண்டும் உங்கள் ரத்த சர்க்கரை அளவு பரிசோதனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் லெவலில் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுடைய மருந்துகளின் அளவு அல்லது இன்சுலின் அளவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வந்து பிறகு சீந்திலை முழு மருந்தாக நீங்கள் பயன்படுத்தலாம். சீந்தில் மட்டும் இல்லை, இது கூட நிறைய ஆன்டி கிளைசிமிக் மருந்துகள் நம்ம சர்க்கரை குறைக்கூடிய ஆவாரம்பு குடிநீர் போன்றதெல்லாம் நாவற்கொட்டை சூர்ணம்லாம் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதோட சேர்த்து சீந்தில் பயன்படுத்திட்டு வரலாம். குறிப்பாக சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய மேனி அரிப்பு, தோல் அரிப்பு, இதுக்கு சீந்தில் சூர்ணம் அருமையான மருந்து. கால் வறட்சி ஏற்படுது மற்றும் உள்ளங்கால் ஏற்படக்கூடிய அயற்சி அல்லது நம்னஸ், அதாவது மெத்த மேல நடக்கிற மாதிரி இருக்கு, செப்பல் போட்டிருந்தா கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா சர்க்கரை வியாதியை சில நாட்களா சரியா கட்டுப்பாட்டில் வைக்கலன்னா அதனால் ஏற்படக்கூடிய பெரிஃபரல் நியூரோபதி. இவர்களும் சீந்தில் சூர்ணத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு வாரம் பத்து நாள் பயன்படுத்திட்டு எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. குறைந்தபட்சம் இரண்டு மூன்று மாதம் கரெக்டாக எடுத்தாதான் உங்களுக்கு அதனோட பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த இயற்கை மூலிகை மருந்துகள் ரத்தத்துக்குள்ள போ வயிற்றுக்குள்ள போகணும், டைஜஸ்ட் ஆகணும், பிளட் சர்க்குலேஷன்ல போகணும். அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம உடம்ப அது மருந்தா மாறணும் அப்படின்னா சில மாதங்கள் தொடர்ச்சி எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சீந்தில் எடுக்கும் பொழுது சர்க்கரை வியாதிக்காக நீங்கள் சீந்தில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு சில உணவு பத்தியங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக வீட்டில் சமைக்காத உணவுகளை எடுத்துக்கூடாது. வீட்டில் எல்லாம் வெளியில் சமைக்கிற எந்த உணவுகளும் எடுத்துக்க கூடாது. ரெண்டாவது, மூன்று வேளை அரிசி உணவு பயன்படுத்துறவா இருந்தீங்கன்னா சர்க்கரை வியாதிக்கு இயற்கை மருந்துகள் எடுத்தீங்கன்னா ஒரு வேளை மற்றும் அரிசி உணவு, இரண்டு வேளை வந்து அரிசி அல்லாத உணவு, அதாவது ஒயிட் ரைஸ் இல்லாத மற்ற உணவுகளை காலை இரவு எடுத்துக்கணும். ஒரு முழுமையான சர்க்கரை வியாதி உணவு பட்டியல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழு உணவு பட்டியல் நம்ம தனி வீடியோவை பதிவிட்டுருக்கிறோம். காலை என்ன, மதியம் என்ன, நைட் என்ன சாப்பிடணும் அப்படின்னு அந்த டயட் சார்ட் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ கொடுக்குறேன். அந்த வீடியோவோட லிங்க்குள்ளே போனீங்கன்னா டீட்டெயிலாக இருக்கும். அதை குறிப்பாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சீந்தில் அப்படிங்கிறது சர்க்கரை ஆரம்ப கட்டத்தில் இருப்பவர்கள் எடுத்தீங்க அப்படின்னா மாத்திரை இல்லாமையே உங்கள் ரத்த சர்க்கரையின் அளவை, குறிப்பாக H B A one C குறைக்க மற்றும் அண்டர் கண்ட்ரோலில் வச்சுக்க அருமையான ஒரு ரெமெடி அப்படின்னு இயற்கை ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா சீந்தில் சூரணம். எனவே தவறாமல் இந்த சீந்திலை கண்டிப்பாக உங்களுடைய பயன்பாட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய சித்த ஆயுர்வேத மருந்து கடையிலோ அல்லது மருத்துவர்களையோ அணுகி இந்த மாதிரி இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், இதுக்கு உண்டான மருந்துகள் கொடுங்கன்னு நீங்கள் கேட்கறது கண்டிப்பாக ஒரு முறையாக ஒரு அண்டர் சூப்பர் மெடிக்கல் சூப்பர்விஷனில் இந்த மருந்துகள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பயன்படுத்திட்டு வாங்க. சர்க்கரை சம்பந்தமாக இன்னும் நிறைய விழிப்புணர்வு வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வீடியோ லிங்கில் போய் பாருங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.